அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு முறை நமது வாழ்க்கையின் ஒரு ஆழமான உண்மையைப் பற்றி சிந்திக்க நாம் இங்கே கூடியிருக்கிறோம். நாம் பெரும்பாலும் வாய்ப்புகளைப் பற்றி கனவு காண்கிறோம். ஒரு நாள் திடீரென ஒரு பெரிய கதவு திறக்கும், பிரகாசமான ஒளி நம் மீது பாயும், அதனுள் ஒரு அற்புதமான வாய்ப்பு காத்திருக்கும் என்று நினைக்கிறோம். ஆனால் வாழ்க்கை அப்படி இருப்பதில்லை. உண்மையான வாய்ப்புகள் நாம் தினமும் கடந்து செல்லும் சிறிய, சாதாரணமான விஷயங்களில் அல்லது நாம் தவிர்க்க நினைக்கும் கடினமான பணிகளில் கூட மறைந்திருக்கும். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்ற நமது நாமக்கல் கவிஞர் வே. இராமலிங்கம் பிள்ளை அவர்களின் வாசகத்தை மனதில் கொள்ளலாம். நான் உங்களுக்கு ஒரு வேறுபட்ட கதை சொல்கிறேன். இது ஒரு பெரிய நகரத்தின் கதை. அங்கே பலரும் பெரிய கனவுகளுடன் வாழ்ந்து வந்தார்கள். அந்த நகரத்தின் ஒரு மூலையில் ஒரு சிறிய பழைய பட்டறை இருந்தது. அது மிகவும் பழமையான பட்டறை. அங்கே சாலமன் என்ற இளைஞன் மரவேலை செய்து வந்தான். அவன் ஒரு சிறந்த கைவினைஞன். ஆனால் அவனது பட்டறை சிறியது, அவனது வருமானமும் குறைவு. பெரிய ஆர்டர்கள் எதுவும் அவனுக்கு கிடைப்பதில்லை. சாலமனின் நண்பர்கள் பலர் பெரிய நிறுவனங்களில் வேலை செய்தார்கள். பலர் புதிதாக படிக்கச் சென்றார்கள். அவர்கள் சாலமனை பார்த்து, சாலமன், இந்த சிறிய பட்டறையில் என்ன செய்யப் போகிறாய்? உனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்காதா? ஒரு பெரிய நிறுவனம் உன்னை வேலைக்கு எடுக்காதா என்று கேட்டார்கள். சாலமன் புன்னகைத்தான். அவன் தன் வேலையைத் தொடர்ந்தான். தினமும் காலை அவன் பட்டறைக்கு வருவான். சிறிய உடைந்த மர சாமான்களை சரி செய்வான். பழைய நாற்காலிகளுக்கு புது மெருகூட்டுவான். அவன் ஒவ்வொரு வேலையையும் முழு ஈடுபாட்டுடன், கவனத்துடன் செய்தான். ஒரு சிறிய மரக்கட்டையாக இருந்தாலும் அதை ஒரு கலைப்படைப்பாக மாற்ற அவன் உழைத்தான். அவன் அதிர்ஷ்டம் அல்லது வாய்ப்பு என்று எதையும் எதிர்பார்க்கவில்லை. அவன் தன் கைகளில் இருந்த வேலையில் மட்டுமே கவனம் செலுத்தினான். ஒருநாள் அந்த நகரத்தில் ஒரு பெரிய ஓவியக் கண்காட்சி நடைபெற்றது. நகரின் செல்வந்தர்கள், கலை ரசிகர்கள் என பலரும் அந்த கண்காட்சிக்கு வந்தார்கள். ஒரு பிரபல ஓவியர் தனது புதிய ஓவியங்களை தொங்கவிட ஒரு சிறப்பு மேடை தேடிக் கொண்டிருந்தார். அவர் தனது ஓவியங்கள் தனித்துவமான முறையில் காட்சிப்படுத்தப்பட வேண்டும் என்று விரும்பினார். பல மரவேலை கலைஞர்களை அணுகினார். ஆனால் யாருடைய வடிவமைப்பும் அவருக்கு திருப்தி அளிக்கவில்லை.
கடைசியாக யாரோ ஒருவர் சாலமனின் சிறிய பட்டறையைப் பற்றி அந்த ஓவியரிடம் கூறினார். அங்கே ஒரு இளைஞன் இருக்கிறான், மிகவும் நுட்பமாக வேலை செய்வான் என்று சொன்னார்கள். ஓவியர் சற்றே தயங்கினார். ஒரு பெரிய கண்காட்சிக்கு ஒரு சிறிய பட்டறை இளைஞனா என்ற சந்தேகம் அவருக்குள் எழுந்தது. ஆனாலும் வேறு வழியின்றி அவர் சாலமனின் பட்டறைக்குச் சென்றார். பட்டறைக்குள் நுழைந்ததும் ஓவியர் ஆச்சரியப்பட்டார். சாலமனின் பட்டறை சிறியதாக இருந்தாலும் அங்கே அவன் செய்திருந்த ஒவ்வொரு வேலையும் கலைநயத்துடன் இருந்தது. உடைந்த நாற்காலிகள் கூட அவன் கைகளில் பட்டு ஒரு புதிய பொலிவுடன் மிளிர்ந்தன. ஒரு சிறிய பெட்டி கூட அதன் நுட்பமான வேலைப்பாடுகளால் ஓவியரின் கண்களை கவர்ந்தது. சாலமன் அமைதியாக தனது வேலையை செய்து கொண்டிருந்தான். ஓவியர் சாலமனிடம் தனது தேவையை விளக்கினார். தனக்கு தனித்துவமான ஒரு மேடை வேண்டும் என்றும் அது தனது ஓவியங்களின் அழகை மேலும் உயர்த்த வேண்டும் என்றும் கூறினார். சாலமன் கவனமாக கேட்டான். அவன் எந்த பெரிய உத்தரவாதமும் கொடுக்கவில்லை. நான் முயற்சி செய்கிறேன் என்று மட்டும் சொன்னான். சாலமன் உடனடியாக வேலை செய்ய ஆரம்பித்தான். அவன் ஒரு வரைபடம் கூட போடவில்லை. அவனது மனதில் இருந்த வடிவத்தை தன் கைகளில் உள்ள மரக்கட்டையில் கொண்டு வர ஆரம்பித்தான். அவன் ஒவ்வொரு மரக்கட்டையையும் கவனமாக தேர்ந்தெடுத்தான். அதை வெட்டினான், செதுக்கினான், மெருகூட்டினான். சில நாட்கள் அவன் தூங்கக்கூட இல்லை. அவன் செய்தது ஒரு பெரிய, கனமான வேலை. அது ஒரு பெரிய சவாலாக இருந்தது. ஆனால் சாலமனுக்கு அது ஒரு வாய்ப்பாக தோன்றியது. தனது திறமையை நிரூபிக்க ஒரு வாய்ப்பு. மற்றவர்கள் பார்த்திருந்தால், இவ்வளவு சிரமப்பட்டு ஒரு சிறிய வேலைக்கு இவ்வளவு மெனக்கெடுகிறானே என்று நினைத்திருப்பார்கள். ஆனால் சாலமனுக்கு தெரியும், இந்த வேலைக்குள் ஒரு பெரிய வாய்ப்பு மறைந்திருக்கிறது என்று. அவன் தன்னுடைய முழு திறமையையும் உழைப்பையும் அந்த மேடையில் கொட்டினான். கண்காட்சி தொடங்குவதற்கு ஒரு நாள் முன்பு சாலமன் அந்த மேடையை ஓவியரிடம் ஒப்படைத்தான். ஓவியர் அதைக் கண்டதும் பிரமித்துப் போனார். அது வெறும் மரத்தாலான மேடை அல்ல, அது ஒரு கலைப்படைப்பு. நுட்பமான வேலைப்பாடு, மரத்தின் இயற்கை அழகை வெளிப்படுத்தும் மெருகூட்டல், அதன் வடிவமைப்பு என அனைத்தும் அருமையாக இருந்தது. ஓவியரின் ஓவியங்கள் அந்த மேடையில் வைக்கப்பட்டதும் இன்னும் பல மடங்கு அழகாகத் தெரிந்தன. கண்காட்சி தொடங்கியது. மக்கள் ஓவியர்களை பார்க்க மட்டுமல்ல, அந்த மேடையின் அழகை பார்க்கவும் வந்தார்கள். ஒவ்வொருவரும், இந்த மேடையை யார் செய்தது? இது அற்புதம் என்று பேச ஆரம்பித்தார்கள். ஓவியர் பெருமையுடன் சாலமனின் பெயரைச் சொன்னார். திடீரென சாலமனின் சிறிய பட்டறைக்கு ஆர்டர்கள் குவிந்தன.
பல பெரிய கலைஞர்கள், செல்வந்தர்கள் தங்கள் வீடுகளுக்கு, தங்கள் அலுவலகங்களுக்கு மர வேலைகள் செய்ய சாலமனை அணுகினார்கள். சாலமனின் பெயர் நகரமெங்கும் பரவியது. அவன் ஒரே இரவில் பிரபலமானவன் போல தோன்றலாம். ஆனால் அவனது புகழ் அந்த ஒரு நாள் மேடைக்காக மட்டுமல்ல, அது தினமும் அவன் செய்த சிறிய, கடினமான, ஆனால் நுட்பமான வேலைகளுக்காக. அவன் தினமும் செய்து உடைந்த நாற்காலிகளை சரி செய்யும் வேலை, பழைய பெட்டிகளை மெருகூட்டும் வேலை, சிறிய மரக்கட்டைகளை செதுக்கும் வேலை, இவை அனைத்தும் ஏதோ ஒரு வேலை போல தோன்றின. ஆனால் ஒவ்வொரு வேலையிலும் அவன் கொட்டிய கடின உழைப்பு அவனது திறமையை மெருகேற்றியது. அந்த திறமைதான் ஒரு பெரிய வாய்ப்பின் கதவை திறந்தது. இந்த கதை நமக்கு என்ன சொல்கிறது? நாம் பெரிய வாய்ப்புகளுக்காக காத்திருக்கும் போது அவை சிறிய வேலைகள்தான் நமக்கு கிடைக்கின்றன. நாம் அவற்றை ஒரு கடின உழைப்பாக பார்க்கிறோம். இது எனக்கு சிறிய வேலை, இதற்கு எனக்கு நேரம் இல்லை, இது என் திறமைக்கு ஏற்றதல்ல என்று நினைக்கிறோம். ஆனால் அந்தச் சிறிய வேலையின் பின்னால்தான் ஒரு பெரிய வாய்ப்பு மறைந்திருக்கிறது. ஒரு புதிய திறமையை கற்றுக்கொள்வது, ஒரு புதிய விஷயத்தில் பயிற்சி செய்வது, ஒரு கடினமான பொறுப்பை ஏற்றுக்கொள்வது, இவை அனைத்தும் ஆரம்பத்தில் கடினமாக தோன்றலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் நாம் செய்யும் இந்த சிறிய முயற்சிகள் நம்மை மெருகேற்றுகின்றன. நம்மை ஒரு பெரிய வாய்ப்பிற்கு தயார்படுத்துகின்றன. கடின உழைப்புக்கு மாற்றே இல்லை. நாம் எதைச் செய்தாலும் அதை முழு மனதுடன், முழு கவனத்துடன் செய்ய வேண்டும். ஒரு சிறிய காரியமாக இருந்தாலும் அதை ஒரு கலைப்படைப்பாக மாற்ற நாம் உழைக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சிறிய உழைப்பும் ஒரு நாள் ஒரு பெரிய வாய்ப்பாக மலர்ந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஆகவே அன்பு நிறைந்தவர்களே, இன்று முதல் நம்மைச் சுற்றியுள்ள ஒவ்வொரு வேலையையும் நாம் ஒரு வாய்ப்பாக பார்ப்போம். ஒரு சிறிய பணியாக இருந்தாலும் அதை முழு ஈடுபாட்டுடன் செய்வோம். ஒரு பெரிய கனவை நோக்கி நாம் ஒவ்வொரு நாளும் சிறிய கடின உழைப்புகளை செய்வோம். அந்த உழைப்பு நிச்சயம் ஒரு நாள் நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பை கொண்டு வந்து சேர்க்கும். நாம் அதை இனிமேல் தவறவிடக்கூடாது. மிக்க நன்றி.